சூரியன் உதிக்குது, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அம்மா உங்க பாருங்க முதலைய
கரையிலேயே இருக்க இருந்தா இந்த தெரியுதா?
இந்த போ தண்ணிக்கு போ தண்ணிக்கு போ.
போயிட்டு போயிட்டு பஞ்ச ஈச்சரங்கள், அந்த பஞ்ச ஈச்சரங்கள்ல இதுவும் உண்டு. சின்ன பாம்பு, விஷப்பாம்பு தான்.
விஷப்பாம்பு தான் அது.
இரவு வந்துட்டு பயங்கரமா இருந்தது இந்த பகுதியை. கேஸில் விட்டுறது. சோஃபாவை பெட்டாக மாற்றிட்டோம். இப்போ திருக்கேதீஸ்வரம் கோயிலுக்கு வந்துட்டோம். தான் இந்த அடி வாங்கி நெளிஞ்சிட்டு தோ கிலோமீட்டர் தீரநதி ஏற மாதிரி போவோம். அப்படியே அப்படியே இந்த கேம்ப் ஃபயரை நூப்பம் போக்கு முன்னம் நூற்றுட்டு போகிறது நல்லம்.
ஜோ கிலோமீட்டர்
பாலம சாப்பாடு, வத்தக பழம், ஏர் ஃபில்டர். மன்னாரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் உப்பு அந்த காற்றால் வந்துட்டு ரெண்டு கரல் பிடிக்குது. மன்னார் வெயில் சுட்டரிச்சா பரவாயில்ல, பொறிக்குது. இந்த காத்தால உடம்பு உங்களுக்கு களைச்ச மாதிரி இருக்கா?
இருக்கு.
பயங்கர டயர்டு எனக்குமே தான். ஹாய் ஹலோ வணக்கம் மகளே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் எங்களுடைய வேன் பயணம், அதாவது வந்து போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலா தலங்களுக்கும் ஆட்டோவில் பயணம் செய்த நாங்கள் முப்பத்தி அஞ்சு முப்பத்தாறு நாட்கள் கிட்ட பயணம் செய்திருப்போம். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வேனை வந்து எடுத்து அதை வீடு மாதிரி மாற்றி உள்ளுக்கே கட்டில், மெத்தை, மேசை, அதே நேரத்தில் உள்ளுக்கு பேட்டரி பேக்கப் எல்லாம் வச்சு மேலே சோலார் வச்சு இதில் தண்ணி டேங்க் எல்லாம் பொருத்தி நாங்கள் இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலாத்தலங்களுக்கும் தொடர்ச்சியாக ப பயணம் செய்து கொண்டு வரோம். ஸோ தொடர்ச்சியாக காணொலிகள் பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற மன்னார்லேயும் அச்சங்குளம் என்ற பகுதியில் நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு தங்கி நாங்கள் இதுக்கு முதல் காணொலிகள் எல்லாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அருவி ஆறுன்னு சொல்லி ஒரு ஆறு ஒன்று ஓடுது. அந்த ஆறுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் நிற்கிறோம். விடிஞ்ச உடனே இந்த இடத்த காட்டுறேன். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நாங்கள் இரவில் தங்கைக்குள்ள அப்படி கேம்ப் ஃபயர் மாதிரி ஒன்று போட்டுருவோம். ஏனென்னா நாங்கள் தங்குறதெல்லாம் இந்த ஆத்தங்கரை ஓரமாக. அப்போ வந்துட்டு இப்படியான இடங்களில் வந்துட்டு காடுகள் அங்கால இருக்குது. அங்கே இருந்துட்டு யானைகளோ இல்லாட்டிக்கு வேறு விலங்குகளோ காட்டு விலங்குகள் அண்டக்கூடாதுன்றதுக்காக கேம்ப் ஃபயர் போட்ட நாங்கள். இருந்தாலுமே நாங்கள் இதில் இருந்துட்டு போன வீடியோ எடிட் பண்ணி கொண்டிருக்க ஒரு சின்ன பாம்பு ஒன்று வந்துட்டு இந்த மேசைக்குள்ளே இப்படி வந்துட்டு, அது விஷப்பாம்பு, என்ன பாம்புன்றே தெரியலை. புவனேசண்ணா, அது என்ன பாம்புன்னு பேர் சொன்னீங்க?
உண்மையா அந்த பாம்பை நானும் இனம் காண இல்லை.
ஆ,
கூடுதலா விஷப்பாம்பா தான் இருக்கு.
விஷப்பாம்பு தானே. என்ன சின்ன அளவில் சின்னனா இருந்தது.
அளவுல சின்ன
ம் அப்போ அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா திருப்ப கொஞ்ச நேரம் எடிட் பண்ணுவோம்னு சொல்லி கொண்டு திருப்ப எடிட் பண்ணி கொண்டு இருக்கேன். வேனுக்குள்ளே போயிட்டு இதில் முதல்ல ஸோ முதலையும் பார்த்துட்டு இப்போ நாங்கள் நிற்கிறோம். இந்த இரவு எப்படி போப்பதுன்றே தெரியலை, பார்ப்போம். நாளைக்கு விடிய எழும்பிட்டோம்னு சொன்னால் தான் நிம்மதியாக இருக்கும். கொஞ்சம் அச்ச உணர்வு மாதிரி இருக்குது. பார்ப்போம், நண்பர்கள் எல்லாரும் நிற்கிறதால பரவாயில்லை. நாளைக்கு விடிஞ்சுதுன்னு சொன்னால் நாங்கள் இந்த இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது எங்களுக்கு தேவையான விஷயங்கள் எப்பயுமே நீங்கள் தங்கிக்கல, உங்களுக்கு கேம்ப் போய்க்கல எல்லா விஷயங்களையும் கொண்டு போங்க. கவரேஜ் உள்ள இடங்கள்ல நில்லுங்க. மற்றது பக்கத்தில் இப்போ இதில் போனோம்னா மெயின் ரோட். ஸோ அப்படி ஏதும் விஷயங்கள் நடக்கல அப்படியான இடங்களில் தங்கினா நல்லா. ஒரு பாலத்துக்கு கீழே தான் நிற்கிறேன். ஸோ இது முக்கியமான ஒரு பாலம், மன்னார் போகிறதுக்குரிய பாலம் இதில் தான் இருக்குது. அதில் பாருங்கள் வாகனங்கள் எல்லாம் போகுது. ஸோ இதில் நாங்கள் இன்றைக்கு கேம்பை வெளியே போட்டுட்டு படுக்கலாம்னு சொல்லி நாங்கள் ஜோதிச்ச நாங்கள் டெண்டை வெளியில் போட்டுட்டு நேற்று வந்துட்டு நாங்கள் மன்னாரில் பேசாலையில் அப்படி தான் போட்டு படுத்து நாங்கள்.
பிரயோஜனம் முதலையெல்லாம் அப்படி ஆறில் இருந்துட்டு வெளியில் ஏறும். அதே நேரத்தில் பாம்பு எல்லாம் பார்த்தோன்னா நாங்கள் அந்த பிளானை கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ எல்லாருமே நாங்கள் உள்ளுக்கு தான் படுக்க போகிறோம். சோலரும் சார்ஜ் ஏறி இருக்குமென்னு நம்புகிறேன். பாப்போம், இன்றைக்கு இரவுக்கு தான் தெரியும். இங்கால நாங்கள் விடிய காட்டினா அந்த லொக்கேஷன்லாம் நிற்கிறோம். ஸோ இதுலேயே தான் இன்றைக்கு இரவுக்கு தங்க போகிறோம்.
என்ன நிக்குது பாம்பு?
தெரியலடா
இங்க இங்க இந்த மேசைக்குள்ள இந்த வளைஞ்சு நிக்குது ஒரு குட்டி பாம்பு ஒண்ணு. ஓ கண்டுட்டான்டா உண்மையா.
எங்க
லைட் அடிங்க.
எங்கடா
அந்த அந்த நிக்குது குட்டி பாம்பு.
ஐயோ
அந்த நிக்குது.
லைட் எரியலையே.
லைட்டுக்கு சார்ஜ் இல்லை.
மேடம் பொய் பண்ணி காட்டுங்க.
இந்த இருக்கு.
ஆ மூணில் போட்டு அடிக்கும்.
இந்த இது என்ன?
ஓ எப்படா கண்டு நீ?
ஆ அந்த இருக்கு வா. நான் பார்த்துட்டு இருந்த மாதிரி என்னமோ வீட்டுல வேற பார்க்கறது
டேய் சின்ன பாம்பு, விஷப்பாம்பு தான்.
விஷப்பாம்பு தானே அது.
பாம்பு தான்.
இருக்கிறதா டேஞ்சர் இப்படி.
ஓ அடமுட்டு தானே
நெருப்பை கொளுத்துனா நல்ல
நெருப்பை கொளுத்தியே இங்கே வந்து நிற்குது.
அண்ணா. நான் டக்கு
கிட்ட போயாங்கண்ணா பாஞ்சிடும்.
கவனம் கிட்ட வாயும்.
பாம்புலே பாம்பு.
பின்னால வீடியோ எடுக்கு.
நான் பயந்து நானும் சரி சும்மா சொல்றேன்.
நான் இதுல இருந்து எடிட் பண்ணி கொண்டிருந்தேன். நான் இதுல இருந்து எடிட் பண்ணி கொண்டிருந்தேன். நான்
வயற்கோ இல்லை.
ஓ வயல் கோவில் வயல் கோவில் கூட என்ன கலாச்சி விடுங்க கலாச்சி விடுங்க.
இஞ்சால வருதுண்ணா. இந்தா போகுது போகுது.
அது எப்படி சம்மந்தம் பண்ணி போகுது?
எதால வருதுன்னு தெரியுது இல்லை.
அந்த போகுது அந்த போகுது.
இதுல இருந்து நான் எடிட் பண்ணி கொண்டிருந்தேன். நான் எடிட் பண்ணி கொண்டிருக்க ஜெரின்னு சொன்னான் காலுக்கு வாமண்டு வளமையை நானும் அவனும் சும்மா விளையாடுனாங்க. நம்ப இல்லை. புற பார்த்தா இதுல பாம்பு.
ஆ நான் எழுபத்தாறு வயசான இல்லை. இந்த படத்துருக்கு இந்த
அம்மா உங்க பாருங்க
இந்த
குட்டிக்கிட்டான் குட்டிக்கிட்டான்.
முதலைய
கரையிலேயே இருக்கு. இருந்தா இந்த தெரியுதா?
இந்த போ தண்ணிக்கு போ தண்ணிக்கு போ.
போயிட்டு போய் இரவு
சம்பவம் இருக்கு.
கஷ்டம்தான். இந்த நாங்கள் நிற்கிறதுல இருந்துட்டு இந்த முன்னுக்கு போட் இருக்கு. இந்த போட்டை தாண்டி தான் முதல்ல. அதே மாதிரி இதுக்குள்ள இங்கே நிற்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு.
அந்த நிக்குது முதல்ல.
ஏன்னா இதில் நிற்காத, இஞ்சாலையெல்லாம் நிற்கும் தானே.
கரைக்கு ஏறி வேற வேற வேற.
பாபிக்கு போட்டு விடுவோம்.
முதல்ல தெரியுதா? இங்க தெரியுதா
தாய்லாந்தில் போடுற மாதிரி. ஓ வந்தா தெரியுது, மினுங்குது,
முதல் தாண்டி வருது.
உங்களுக்கு? தெரியுதா? இல்ல
வடிவா தெரியுது.
ஓ
ஆ தெரியுது.
இந்த
கேமரால
சரி
முதல்ல பாபிக்கு போட்டுவிடும்.
இங்கே நீங்க போற பக்கம் ஏன் ஃபுல்லாக இங்கே இங்கே திருப்ப போய் மற்ற பக்கம் மற்ற பக்கம் திரும்ப
இந்தியால பெருசா பார்த்தேன்னா இந்தியால பெருசா இதுக்குள்ள ஒரு பறவை ஒன்று இருக்கு இந்த இந்த மரத்துல. பாருங்க.
மாடி
புவனேசனாக தான் முதல்ல முதல்ல தெரிஞ்சது. இப்போ வந்தாலும் தான் தெரியுது.
என்ன வந்து
நான் இந்த விளையாட்டுல பாக்கல.
நாங்கள் இப்போ நிப்பாட்டி இருக்கிறது இந்த கடற்கரை, அந்த அதாவது இந்த ஆற்றின் ஓரமாக தான் நிப்பாட்டி இருக்கிறோம்.
இந்த அதுலயே
இங்கால நாங்கள் கேம்ப் ஃபயர் போட்டிருக்கிறோம். விலங்குகள் வரக்கூடாதுன்னு தான் கேம்ப் ஃபயர் போட்டிருக்கிறோம். இருந்தாலும் பாம்பு வந்துட்டு இதுக்குள்ள பாம்பு வந்தது. நான் அதுலேருந்து எடிட் பண்ணி கொண்டிருக்கேன். இப்போ வந்துட்டு முதலை, அது முதல்ல என்ன கண்ணனே உங்க ஆள் போகிற வாடே இல்லை அங்கே, அதில் நிற்கிது.
அவர் அதுல அந்த ஒருத்தர் அதுல நிக்கிறார் விளங்கிட்டார்.
ம் அந்த அதான் அவர்கிட்ட ஸ்பாட் போல்.
அதுதான் வந்து அது இந்த ஸ்பொட்டா இருக்கு. சில வேளை இந்த ஏரியா தான் நிற்பார்.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தண்ணி குடிக்கிறதுக்காக எப்பயுமே இந்த தண்ணியை பயன்படுத்துகிறோம். இது வந்து கடையில் விரைக்கலையும் எங்கேயும் போய்க்கல இந்த கேனில் வந்துட்டு ஃபில் பண்ணிட்டு வருவோம். இந்த தண்ணி வந்துட்டு மேலே டேங்கில் இருக்கிற தண்ணி வந்துட்டு குளிக்கிறதுக்காகவும் மற்றது பாத்திரங்கள் அதிலெல்லாம் கழுவுறதுக்காக பயன்படுத்துவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் சோஃபாவை பெட்டாக மாற்றிட்டோம். ஸோ மூன்று பேர் வளமையாக நாங்கள் இதில் படுக்கிறோம். நாங்கள் ஜெரின், நான், புவனேசன்னா. ஃபேனும் இருக்குது, ஃபேன் எதுவுமே தேவையில்லை, நுழம்பு கடி இல்லை, லைட்டும் ஓகே. பவர் சோர்ஸ் இன்றைக்கு கொஞ்சம் வேலை செய்யுது. இன்வெர்ட்டரில் ஒரு சின்ன பிரச்சனை இருந்திருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த இடத்துல நான் இப்போ நிற்கிறோம். கொஞ்ச நேரம் அப்படியே இதில் இளைப்பாரிட்டு நித்திர வரைக்கல அப்படியே நித்திர கொள்வோம். கேம்ப் ஃபயருக்கு தேவையான அளவு எக்கச்சக்கமான விறகுகளை நாங்கள் கொண்டுட்டோம். இந்த பக்கமெல்லாம் புதர் மண்டி போய் கிடக்கு. அங்காளி பக்கம் இது இதுக்கு வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு ஒரு நதி ஒன்று ஓடுது, அருவியாறு. அங்கால வந்து பார்த்திங்கன்னா காடுகள். ஸோ காட்டு பகுதிக்குள்ள நாங்கள் நிற்கிறோம். ஆனால் மெயின் ரோட்டை அண்டியில் அண்டின பகுதியில் நிற்கிறோம். இன்னொரு விஷயம் இருக்குது, குரங்கு குரங்கு பிரச்சனையும் இருக்குது. அதால் நாங்கள் இது எல்லாத்தையுமே உள்ளே தூக்கி வச்சுட்டு அதுக்கு பிறகு இதை மூடிட்டு தான் இன்றைக்கு படுக்க போகிறோம். மற்றது இரவுக்கு வந்துட்டு நாங்கள் எதுவுமே சமைக்கலை. இன்றைக்கு நாங்கள் வெளியில் அரிஸ்டின் அண்ணா வந்தவர், அவர் வந்துட்டு பராட்டா அடுத்தது கறி கட்டிட்டு வந்தாங்க. அதுதான் இன்றைக்கு இரவுக்கு சாப்பிட்டு நாங்கள். ஓகே, எனக்கு கொஞ்ச நேரம் இதில் இருந்துட்டு அப்படியே படுப்போம். இந்த இதில் பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. மின்மினி பூச்சி எப்படி மின்னி கொண்டு இருக்குது பாருங்க. சின்ன வண்டு, அதில் பின்பகுதியில் அப்படியே மின்மினி பூச்சி. நேரம் சரியா பதினொன்று ஹால் ஆகுது. அப்படியே படுக்க போகிறேன். இங்கால புவனேசன்னா படம் பார்த்துட்டு இருக்கிறார். ஜெரின் படுத்துட்டான். அரசன் நிற்கிறேன்.
அதே மாதிரி நெருப்பையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதான் நெருப்பையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இடைக்குள்ள போயிட்டு சைட்டில் முதல்ல இருக்கான்னு செக் பண்ணினாங்க.
லைட் அடிச்சு காட்டு விலங்குகள் இருக்கான்னு பார்த்தேன்.
அந்த சவுண்ட் வந்து உழையிற சவுண்ட் வந்து ஃபோனில் வேறு படம் பார்க்குறதால வருது. ஊ அப்படி வந்து sound. Okay,
Bye, good night.
good night good night மக்களே. நாளைக்கு வந்து உங்களோட கதைக்கிறேன். பாய். நேரம் சரியா ரெண்டரை தாண்டுது. நேரம் சரியா ரெண்டரை தாண்டுது. போன்ஃபயர் நூறுற மாதிரி வந்துட்டு போய் அதை இருக்கா திருப்ப கொளுத்திட்டு திருப்ப வந்து படுப்போம்.
காலை வணக்கம் மக்களே. நேரம் கிட்டத்தட்ட அஞ்சு முக்கால் ஆறு மணி ஆகுது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக விடிஞ்சிட்டுது. இரவு வந்துட்டு பயங்கரமாக இருந்தது இந்த பகுதிகள் எல்லாமே. இப்போ தான் கேம்ப் ஃபயருமே நூந்தது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி இந்த இடத்த காட்டுறேன். இப்போ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. நேற்று இந்த இடத்துல தான் முதல்ல தெரிஞ்சது. இப்போ ஆகலெல்லாம் ஓடிட்டுன்னு சூரியன் உதிக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க அந்த பக்கத்தில். வாவ், நல்ல இயற்கையாக இருக்குது இந்த இடம். மழை நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா இந்த வள்ளங்கள் எல்லாம் இப்போ நாங்கள் வந்தோம் தானே நேற்று பாலம், அந்த பாலத்தில் அந்த தொடக்க புள்ளி வரைக்கும் வருமாங்க. இப்போ நாங்கள் வேன் நிற்கிற இடம் எல்லாமே தண்ணியாக வந்துடும். ஸோ நேற்று வந்துட்டு இங்கே உள்ள அண்ணா மாதிரிலாம் சொன்னவ, அதையும் அப்படி உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். இனி வளமை மாதிரி நாங்கள் இனி இதில் ஃப்ரெஷ் ஆகிட்டு படிப்படியாக அப்படியே வெளிக்கிட்டு நாங்கள் இன்றைக்கி மடுவுக்கு தான் போகிறோம். மடுவில் தான் போய் நிற்க போகிறோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்னனா ஏதோ கடிச்சிட்டு இதில் தடிச்சிருக்குல்ல, ஒன்றே ஒன்று மட்டும் தான் கடிச்சிருக்கு. என்ன கடிச்சான்னு தெரியல. நுழம்பு இல்லாட்டி சின்ன ஏதாவது இதாக இருக்கும். இதில் தெரியுதுல்ல. இந்த இதிலேருந்து வெளிக்கிட போகிறோம். நாங்கள் இதில் குளிக்கலாம்னு பார்த்தோம். நாங்கள் நேற்று இந்த இடத்துல முதல்ல பார்த்த நாங்கள் முதல்ல பிரச்சனை இல்லை. ஏன்னா நேற்று எல்லாம் அவங்களோட வந்து முதல் சமைச்ச அண்ணாமார் குடும்பமாக எல்லாம் வந்தவ அவையெல்லாம் குளித்தவ. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து கடிக்குது லைட்டாக உப்பு மாதிரி தண்ணி, அப்புறம் அதை ஒட்டும். அதால் எங்களை தண்ணி டேங்கில் இருக்கிற தண்ணியிலேயே நாங்கள் உடம்பெல்லாம் சும்மா கழுவிட்டு, நாங்கள் எந்த நாலு பேர் இருக்கிறோம், அதால் ஒரு ஆள் முழுமையாக குளிக்க முடியாது. எந்த அளவுக்கு கழுவிட்டு நாங்கள் இந்த இடத்துல இருந்து வெளிக்கிட போகிறோம். மற்றது இந்தியாவில் தான் அப்படியே கடலோட கலக்குது. இப்போ கிளக்குற இடத்துலேருந்து அந்த உப்பு தண்ணி வந்துட்டு அப்படி ஏறி வந்துட்டுது. இந்தியாவில் ஒரு நாள் நான் போகல. இப்படி இந்தியாவில் என்ன இருக்குன்றதை பார்ப்போம். இதில் வேறங்க சின்னனா கோயில் மாதிரி இருக்குது. பிள்ளையார் சிலையும் இந்தியாவில் ம் இந்தியாவில் ஜேசு அந்த கிறிஸ்டியானிட்டின்ற அந்த இதுவும் வச்சிருக்கணும். நல்ல அழகான இடம். என்ன கொஞ்சம் ஆபத்தும் நிறைந்திருக்கு. இந்த அழகுல தான் ஆபத்து இருக்குமென்னு சொல்லிடணுமே, அதை நாங்கள் நேற்று உணர்ந்த நாங்கள். ஏன்னா காலில் விஷப்பாம்பு நேற்று கடிச்சிருக்கும்.
அது வழிமாறி கூட வந்திருக்கலாம். ஆனால் முதல்ல அதெல்லாம் பார்த்து நாங்கள் நேற்று காட்டியிருப்போம்னு நினைக்கிறேன். இப்படி இஞ்சால என்ன இருக்குன்றதை அப்படி போய் பார்ப்போம். ஆ இது வரைக்கும் தான் முடிவு. இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா திருப்ப காடு மாதிரி வருது. அதே மாதிரி நேற்று சமைச்ச இடம் இவன் உள்ளுக்குத்தான். ஸோ அதுக்குள்ளேயும் உள்ளே போன வேண்டா காடு மாதிரி வருது. நல்ல அழகான இடம், நல்ல அமைதியாக இருந்தது. காற்று வந்து நேற்று அடித்தது தானே, காற்று அடித்ததால் எங்களுக்கு அந்த உடம்புல ஒரு களை மாதிரி இருக்குது. டீஹைட்ரேட்டட் ஆகிட்டோ இன்னும் தெரியலை. ஆனால் எனக்கு புவனேசன்னாக்கு ஜெரினுக்கு நாங்கள் காய்ச்சினாங்க. இந்த கதவை திறந்துட்டு தான் படுத்தினாங்க. கதவுக்குள்ளால வந்து பின்பக்கத்தாலே அப்படியே காற்று போய் கொண்டிருந்தது. அப்பாடா என்னை நுழம்பு கடிக்காதுன்னு பார்த்தோம். விடிய எலும்பு அந்த மசில்ஸ் எல்லாம் பெயினாக இருக்குது. அந்தளவுக்கு களைச்சிட்டு என்ன காரணம்னு தெரியல. இந்த பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் ஏலமான அளவுக்கு கை கால் முகம் கழுவி உடம்பையும் கழுவிட்டு தான் வலிக்கிறோம். தண்ணி வந்துட்டு நல்ல தண்ணி மாதிரி தான் இருக்குது. ஆனால் உப்பு இதாண்டது. இதில் எல்லாம் பாசி எல்லாம் இருக்குது. ஸோ இதில் போயிட்டு கேம்ப் ஃபயரை நூப்பம். சரி, இப்போ வந்துட்டு விடிய இந்த கேம்ப் ஃபயரை நூப்பம். போக்கு முன்னம் நூற்றுட்டு போகிறது நல்லம்.
அது சரி, போனா தான் தெரியும்.
இன்றைக்கு விடிய காலம சாப்பாடு வத்தகப்பழம் ஓட்டமலை. அருஸ்டின் அண்ணா நேற்று வாங்கிட்டு வந்தவர். அந்த பழம் தான் எங்களுக்கு சாப்பாடு. டீஹைட்ரேட் ஆனதுக்கும் இது நல்ல வேணா. இந்த காத்தால உடம்பு உங்களுக்கு களைச்ச மாதிரி இருக்கா?
பயங்கர நல்லா இருக்கு.
பயங்கர டயர்டு. எனக்கும் அதான், நானும் அதான் சொன்னேன் வீடியோவில்.
பைக்கில் ஜக்கெட் இல்லாமல் அதே மாதிரி.
ஆ அதான் அந்த இரவில் ஓடிட்டு வந்தால் விடிய அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், அதே மாதிரி இருக்குது. ம் நல்லா இருக்குது. இந்த நேரம் டீஹைட்ரேட் ஆன டைம் இதை சாப்பிட தண்ணியும் தானே, அது இடத்துல சின்னனா ஒரு சுகரும் இருக்குது, இனிப்பு, அதால் நல்லா இருக்கும். சரி, ஓகே, நாங்கள் இப்போ இதில் இருந்துட்டு மன்னார் டவுனுக்கு போய் அங்கால கொஞ்சம் தூரம் போக வேணும். ஏன்னா நேற்று நாங்கள் ஒரு கராஜுக்கு போயிருப்போம், பார்த்துருப்பீங்க. அந்த ஃப்ளமிங்கோஸ் எல்லாம் பார்த்துருந்தானே. சில பேர் வந்து கொமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அது வந்து ஃப்ளமிங்கோஸ் இல்லையண்டா, அது ஃப்ளமிங்கோஸ் தான். நாங்கள் அந்த ரோஸ் கலரான இறக்கையெல்லாம் பார்த்த நாங்கள். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஜூம் பண்ணி எடுக்க முடியாது. அது கட்டாயமாக ஃப்ளமிங்கோஸ் தான் அதில் நின்றது. சரி, இப்போ இதுலேருந்து நாங்கள் அந்த கராஜுக்கு போயிட்டு இந்த கீழே போகிற அந்த ஏர் ஃபில்டர் வந்துட்டு திருத்த வேணும். இந்த ஏர் ஃபில்டர் இந்த கீழே இருக்குது பாருங்க. சரி, வலிக்கிடுவோம்.
அதில் இறங்கி தான் பார்க்கணும்.
நாங்கள் நின்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அச்சங்குளம் என்ற பகுதி. இதில் அந்த மெயின் ரோட்டால் அப்படி பாலம் ஒன்று போகுது. இந்த பாலத்துக்கு கீழே தான் இந்த லொக்கேஷன் இருக்குது. இதால் கொண்டு வர பார்த்தனாங்க. ஆனால் இதில் வந்து ரோட் சரியில்லை. அப்போ கீழே அடிச்சிருமண்டபடியாக நாங்கள் பாலத்துக்கு கீழால் விட்டு இதுன்ற மற்ற பக்க ரோட்டால் அப்படி மேலே எடுத்து நாங்கள் வெரைக்கில் இதால் வந்து நாங்கள் இப்போ இதால் தான் போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா போத்திருக்கு அச்சங்குளம் கண்டல் ஒதுக்க காடுன்னு சொல்லி. இந்த ஒரு சின்ன துண்டு தான் பிரச்சனையாக இருந்தது, வாகனம் கீழே முட்டுப்படுற மாதிரி. வரலாம்ண்ணா வரலாம். நாங்கள் இப்போ மன்னாருக்குள்ளே வந்துட்டோம். மன்னாரில் இருந்துட்டு நாங்கள் நேற்று வந்துட்டு இந்த பேசாலையிலேருந்து வரைக்குள்ள ஒரு கராஜில் போய் கதைச்சிருப்போம். அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். பாப்போம் எப்படியும் இன்றைக்கு அதை செஞ்சு முடிஞ்சது தான் போகணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் மன்னாரினுடைய பிரதான பேருந்து தரிப்பிடம் பஸ் ஸ்டாண்ட். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு கராஜுக்கு வந்துட்டோம். கராஜுக்கு இப்போ தான் வந்து திறந்தவன். நாங்கள் தான் இந்த சைடு ரம்மை எடுத்து வச்ச நாங்கள். கராஜ் ஓனர் அண்ணா வந்துட்டார். வேலை செய்கிற ஆட்கள் இன்னும் வேறு இல்லை. வந்த உடனே வேலைகளை ஆரம்பிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஏர் ஃபில்டர். இதுதான் இந்த அடி வாங்கி நெளிஞ்சிட்டு.
இந்த மேல் துண்டு கொஞ்சம் பாரு.
சஸ்பென்ஷனும் போல் ஜாயிண்ட் தான் தானே.
கராஜன் என்ன சொல்கிறாருண்டா, குருநாகலில் வந்துட்டு இந்த முன்னான வந்துட்டு இப்படி உயர்த்தலாமா அந்த போல் ஜாயிண்ட் இதோட சேர்த்து. இப்போ வாகனம் வந்து கீழே சின்ன பள்ளங்களுக்கு போய்க்க முட்டாதான்.
ஒரு நாள்ல அந்த வேனுக்கு வேலை கிடக்கு.
இப்போ குருநாளுக்கு வாங்க.
அங்கதான் சாமான் கிடக்குது. இந்த இங்க அங்க ஒரு கராஜில் விட்டு செய்யணும். ஒரு பழைய பாசையா அவரால் இந்த பேண்ட் செய்யற ஒரு ஆளை பிடிச்சோம்னா சரி.
முந்தி நீர் குழம்பு தான், நீர் குழம்பு டான்ஸ்.
சரி, இப்போ என்னென்னா இது நெளிஞ்சதால் வந்துட்டு அந்த உள்ளே போகிற அந்த ஏர் ஃபில்டர்ன்ற அந்த ஹோஸும் வந்துட்டு நெளிஞ்சிட்டாங்க. அப்படி தானே வேணா? அதே மாற்றோடய இதுக்கு போயிட்டு காற்றை பிடிச்சிட்டு வருவோம்.
யூடியூப்ல வருமா?
எல்லாம் வரும். சரி, ஓகே. இப்போ நாங்கள் கராஜில் இருந்துட்டு இதை வந்துட்டு ஏர் ஃபில்டரை வந்துட்டு காற்று பிடிக்கணும், இதுக்காக போய் கொண்டு இருக்கிறோம். அதை க்ளீன் பண்ணிட்டு வரணும். இப்போ கொஞ்சம் தூரம் போகணும். நானும் புவனேசனாவும் அப்படியே வெளிக்கிட்டோம். திருப்ப கராஜ் நினைவுகள் எல்லாம் வருது. நான் வாகனம் செய்யக்கல இவ்வளோ கஷ்டப்பட்ட நினைவுகள் எல்லாம் வருது. ஒவ்வொரு பார்ட்ஸ் தேடி அலையிறனாலே பெரிய கஷ்டம் இது.
அப்படிதான். ஆ, இதுகளுக்கு குருநாள் தானே பார்ட்ஸ் கூட இருக்கு.
அதான் அதான் குருநாளுக்கு அப்போ நீங்களும் வாங்க.
குருநாகல் குருநாள் குருநாள் டிஸ்ட்ரிக்ட்ல தான் எனக்கு அடிப்பீங்க.
ஓ அதான் அதான் அதுக்கு என்ன வாங்க.
பஸ்ஸை பிடிச்சி வரணும்.
அண்ணாக்கு வந்து வாகனம் சம்மந்தமான அனுபவம் இருக்குது. எங்களோட ஜெஸ்ஸி அண்ணாக்கெல்லாம் வாகனங்களில் அதிகளவாக உதவி செஞ்சது புவனேஸ் அண்ணா தான். என்ன வீடியோ பிடிச்சிருக்கேண்ணா உங்களுக்கு? இங்கே செய்கிறதா இல்லை வெளிநாடுகளில் போயிட்டு வித்தியாசமாக காட்டுறதா?
வெளிநாடுகள்ல வித்தியாசமாக காட்டுறத பிடிச்சிருக்கு.
Right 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 right.
இது எல்லாம் நம்ம பார்க்குற இடங்கள் தானே.
ஓ அதான்
வெளியில போ- வெளிநாடுகள்ல காட்டுற வீடியோக்கள் நல்லா இருக்கும்.
ரைட் ரைட். நன்றி நன்றி அண்ணா. அண்ணா வந்து
அந்த இந்தியாவில தமிழ் ட்ரெக்கர் ஒரு வீடியோ போடுறவர்ல, அவரை விட நான் கூட நான் அவரை விட கூட பார்க்குறேன்.
ஓம் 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 அவர் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன்.
அவர்
Right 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 right. Bhuvani அண்ணா தமிழ் ட்ரெக்கர் வீடியோவும் அண்ணா பார்க்குறவராம். என்னுடைய வீடியோக்களும் ஆப்பிரிக்கா, பாகிஸ்தான் அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருக்காராம். இப்போ நான் கேட்டேன் நான் எந்த காணொலிகள் நல்லா இருக்குன்னு சொல்லி. இப்போ இலங்கையில் இருக்கிறாக்கள் வந்துட்டு இலங்கையில் அதிகளவாக சுற்றுலா போயிருப்பினும் அதால் வந்து இங்கே பார்த்த இடங்கள் தானே தம்பி அப்படின்னு சொல்கிறார். இப்போ வித்தியாசமாக ஏதாவது காட்டைக்கு தான் வைக்கும் பிடிச்சிருக்குன்ற மாதிரி சொல்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு விஷயங்கள் பிடிக்கும்.
பார்ப்பாங்க.
இப்போ நாட்டில் இருந்து புலமையிருந்து போனாங்களுக்கு எங்கட நாட்டை காட்டினா கூட பிடிக்கும். இப்போ இங்கே உள்ளாக்களுக்கு இங்கே இடங்கள் அடிக்கடி போய் வரதால வெளிநாடுகளில் வித்தியாசமாக காட்டிக்க பிடிக்கும். சரி, போய் கொண்டிருக்கிறோம். புவனேஸ்வர் நயன் முன்னுக்கிறார் இருக்கான்றார். பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு இந்த பன்றிக்கு சாப்பாடுகள் கொண்டு போகிறார். ஹோட்டல் வழியை எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிவிட்டு இந்த ஃபுட் வேஸ்டேஜ் இருக்குது தானே, அதை கொண்டு போயிட்டு அவர் வந்து வளர்ப்பு பன்றி கோழிகள் அதுகளுக்கு போடுறவராம். சரி, இப்போ நாங்கள் அங்கேருந்து வந்து இதில் கராஜ் ஒன்று இருந்தது. இதில் காற்று பிடிச்ச நாங்கள் நூறுரூவா தான் அடுத்த, பரவாயில்லை. அவை எதிர்பார்க்கல நாங்கள் தான் கொடுத்துட்டு வந்த நாங்கள். சரி, இல்லை ஒரு வேலை செய்யணும், அதுக்கு கொடுக்கணும். இப்போ வார வாகனங்களை மறைச்சி தான் போகணும். கொஞ்சம் தூரம் போகணும். வாகனங்கள் எதுவுமே வேற இல்லையே, குறைவாக இருக்குது.
நிழல்ல இருப்போமா?
ம்
இருப்போமா? கடும் வெயிலாக
மன்னார் வெயில் சுட்டரிச்சா பரவாயில்ல, பொறிக்குது, எங்களை போட்டு பொறிக்குது கடலோ.
சுத் சுத் சுத்தவர கடலால சூழப்பட்டிருக்க
இதில் பஸ் ஒன்று போனது, பஸ்ஸை மறைச்சு பார்த்தோம், நிற்கவில்லை. அங்கே பஸ் ஸ்டாப்பில் தான் கரெக்டாக நிப்பாட்டி இருக்கிறார். நல்ல கடமை உணர்ச்சி உள்ள அண்ணா.
தோ கிலோமீட்டர் தீரநதி ஏற மாதிரி போவோம் அப்படியே.
தோ கிலோமீட்டர். ம்
ஆட்டோ வருது, ஆட்டோ மாதிரிங்க. சரி, இப்போ ஒரு அண்ணாண்ட ஆட்டோ மறிச்சு அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். ஓகே, கராச்சுக்கு வந்துட்டோம்.
அண்ணா எவ்வளோ அண்ணா? நான் சொல்லுங்கண்ணா, நீங்க
உள்ள நலிவு அதெல்லாம் எடுத்தாச்சாண்ணா? ஆ ஓகே.
கத்தி நிமித்தி எடுத்தாச்சா?
இங்கே பாருங்க, இது வாகனத்து வந்து இந்த டிங்கரிங் அந்த வேலை போல் ஒட்டினம், கேஸில் ஒட்டுறது.
இந்த பிளாஸ்டிக் அப்படியா இருக்குது? அடிக்கடி இந்த டக்குன்னு கிளிப்பில் மாற்றிக்கொள்ளுங்க, அநியாயம் சும்மா. இது ஏன் தெரியுமா? கடல் காத்துக்கு பத்து பதினஞ்சு கிளிப்
ஓஸ் புதுசா மாத்துனது. இந்த ஓஸ் புதுசா தான் மாத்துனது. பாருங்க, இது புது மீட்டர். இப்போ நான் நினைக்கிறேன் ஆறு மாசம் ஆறு மாசம் இருக்கு.
எப்படி எடுத்துக்கணும். இது பிளாஸ்டிக் உள்ளது இல்லையா?
சரி, இப்போ எல்லாமே பொருத்திட்டோம். அது கீழே வந்துட்டு அந்த கேஸ் ஆலை எல்லாம் ஒட்டினவை. இது வந்துட்டு அந்த இப்போ தான் எனக்கு தெரியும், இந்த கேஸ் வந்துட்டு இதில் வந்துட்டு ஆக்சிஜன், இது வந்துட்டு அந்த எரிமலை வெடிக்கேக்கில் வருந்தானே ஒரு ஒரு பதார்த்தம் உண்டு. ஸோ அதுதான் இதுக்குள்ளே இருக்குமாம். அது வந்து காற்றெல்லாம் பட்டு பழுதா போனால் வந்துட்டு அந்த மாதிரி வந்துடும், அதில் வெள்ளையாக இருக்கலாம். ஸோ அதுதான் இது சில வேளை வெடிச்சிருமாம். வெடித்து வந்துட்டு பக்கத்தில் ஒரு வாகனம் நின்றதாம். அந்த வாகனத்துக்கு ரெண்டு பைப் இருந்ததா, அந்த பைப் வந்துட்டு வாகனத்துக்கு இஞ்சால போய் அங்காளி பக்கத்தால் வந்துட்டு. ஸோ இது கொஞ்சம் டேஞ்சர். ஸோ இப்போ எல்லாம் ஒட்டி முடிஞ்சது. மற்றது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மன்னாரில் அதிகளவாக மற்ற இடங்களோட ஒப்படைக்க எல்லா இடத்தையுமே இது வந்துட்டு கரல் பிடிக்கும் இரும்பு சாதாரணமாக. ஆனால் மன்னாரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் உப்பு அந்த காற்றால் வந்துட்டு டக்குண்டு கரல் பிடிக்குது. ஸோ அவர் சொல்லி கவலைப்பட்டவர். இந்த இடத்துல பாருங்க, இந்த கராச்சுக்கு மேலே எல்லாம் இப்போ கிட்டடிலாம் போட்டதாம் ஃபுல்லாக துரு பிடிச்சிட்டு. அவர் சொன்ன வருஷத்தை சொன்னால் நம்பவே இல்லாத மாதிரி. ஏண்டா வளமைக்கு மாறா இந்த உப்பு காற்றுப்படுற இடங்கள்ல அதிகளவாக கரல் பிடிக்கும். ஸோ வாகனங்கள் சரி மற்ற இதுகள் எல்லாமே ஈஸியாக கரல் பிடிச்சு கொள்ளுது இந்த இடங்கள்ல. சரி அண்ணா, நன்றி, வெள்ளெண்ணெய் செஞ்சு தந்துட்டீங்க, சந்தோஷம். இந்த கராஜின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுகத்தையான்னு சொல்லி நாங்கள் ஆட்டோவில் வரைக்கும் கேட்ட உடனே எல்லாருக்கும் தெரியுது. ஸோ இங்கால ஏதாவது வாகனங்கள் உங்களுக்கு மன்னரில் தெரியாட்டிக்கு இங்கே வந்தால் செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்ன வேலைகளை நான் செய்கிறேன் நீங்கள்?
இந்த டிங்கர், பெயிண்டிங், மெக்கானிக், வயரிங் எல்லாம் பார்க்குறாரு.
ஆ வயரிங். Right right right. நன்றி அண்ணா. சரி சரி, இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்துட்டு கட்டுக்கரை குளத்தை நோக்கி போக போகிறோம். ஸோ கட்டுக்கரை குளத்தில் குளிக்க போகிறோம். முதல்ல போயிட்டு அங்கே எங்களோட ஃப்ரெண்ட் அரஸ்டின் அண்ணாவும் வாரண்டவர்.
அதில் கோவர் கழுதை நிற்கிது, அந்த குதிரையில் சின்ன குதிரை இனம் மாதிரி. சரி, மற்றது வந்து பார்த்தீங்கன்னா கனவேர் கேட்டிருந்த நீங்கள் இந்த திருக்கேதீச்சரம் கோயிலை வந்து நீங்கள் காட்டையில் மன்னார்லேன்னு சொல்லி மடுவை மட்டும் காட்டிட்டு விட்டுட்டீங்கன்னு சொல்லி நாங்கள் சொன்னாங்க. மன்னாரில் இருந்துட்டு வெளியில் போய்க்கல கட்டாயமாக அதை காட்டிட்டு போகிறேன்னு சொல்லி இப்போ நாங்கள் திருக்கேதீச்சரம் கோயிலை நோக்கி தான் போய்கொண்டிருக்கிறோம். இப்போ திருக்கேதீச்சரம் கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கோயில் முன்பக்கத்தில் தான் நிற்கிறோம். முந்தி ஸ்கூல் ட்ரிப்புண்டாலாம் இங்கே கூட்டிகிட்டு வருவேணும். யாழ்ப்பாணம் இந்த கல்லில் இருந்துட்டு வருவோம். வந்துட்டு இங்கே மடத்தில் தான் தங்குவோம். இந்த பக்கமாக மடம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மடம் எல்லாம் நல்ல வடிவாக செஞ்சுட்டினோம். போன வருஷம் வரைக்கும் கூட இப்படி இருக்கேல. அப்படியே கோயிலை முன் கொண்டு போய் காட்டுறேன். சிவராத்திரிக்கெல்லாம் இங்கே வந்துட்டு எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து வழி வர்றது வழமை. மற்றது இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா முந்தி இருந்த தொன்மையான ஐந்து ஈச்சரங்கள் இருக்குது, பஞ்ச ஈச்சரங்கள். அந்த பஞ்ச ஈச்சரங்களில் இதுவும் உண்டு. பழைய காலத்தில் வந்துட்டு இந்த ஐந்து திசைகள்லேயும் வந்துட்டு ஈச்சரங்கள் இருந்திருக்கு, சிவாலயங்கள். ஸோ இதுவும் வந்துட்டு ஒரு தொன்மையான ஒரு சிவாலயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கழுதைகள் எல்லாம் நிற்கிது. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, முந்தி இந்த மடத்தில் தான் நாங்கள் வந்து பள்ளிக்கூடத்தால் வரைக்கும் தங்கி நின்ற நாங்கள். இந்த இதில் இருக்குல்ல, இது ஒரு மடமாக இருந்திருக்கணும். எனக்கு சரியாக ஞாபகம் இருந்தால் இதுதான். முந்தி வந்து இதெல்லாம் முள்ளு வேலிகள் மாதிரி போட்டிருந்தது. பிறகு நாங்கள் பின்னேற நேரங்களில் இந்த சிவராத்திரி டைமில் இங்கே வருவோம். வந்துட்டு இந்த தேர்முட்டி மேலே எல்லாம் படுத்திருந்த ஞாபகங்கள் எல்லாம் வருது. இந்த பக்கமாக நடந்து போகலாம், கொஞ்சம் தூரம் நடந்து போகிறதுக்கெல்லாம் இடம் இருக்குது. அந்த இடத்துக்குள்ளே போனோம்னு சொன்னால் மயில்கள் எல்லாம் பார்த்து நாங்கள். ஸோ அப்போயே வந்துட்டு இந்த யாழ்ப்பாணத்துலேருந்து மன்னாருக்கு வர ரோட் வந்துட்டு புழுதி ரோட்டாக தான் இருந்தது, செம்மண் ரோட். போயிட்டு அப்படியே இந்த திருக்கேச்சரத்தின் பாலாவி தீர்த்ததுல எல்லாம் நாங்கள் போய் குளிச்ச நாங்கள். மன்னாரில் இருந்துட்டு அப்படியே நாங்கள் வந்துட்டு மடுவை நோக்கி பயணம் செய்ய போகிறோம். இவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது விஷயம் பிடிச்சிருந்து எங்களோட சேனலுக்கு இப்போ தான் அந்த முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கு எங்களுடைய பதினான்காவது நாள் அதிகாலை, அதாவது விடியவில இருந்துட்டு என்ன நடந்த எல்லாத்தையுமே மத்தியானம் வரைக்கும் நடந்ததை வீடியோ போட்டிருப்போம். பதினாலாவது நாள் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் என்ன நடக்குதுன்றதை இரவு வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் இரண்டு வீடியோக்கள் பதிவு செய்து கொண்டு வரோம். ரெண்டையும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு தொடர்ச்சி மாதிரி இருக்கும். அதோட வந்துட்டு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் இப்போ இலங்கையில் எந்த பகுதியில் வந்து கொண்டிருக்கிறோம்ன்றதை பார்க்குறதுக்கு நீங்கள் கஜன் வ்ளாக்ஸ் என்ற டிக்டாக், கஜன் வ்ளாக்ஸ் என்ற இன்ஸ்டாகிராமில் நாங்கள் ஸ்டோரி போட்டு கொண்டிருப்போம். ஸோ உங்களோட பிரதேசங்களில் வரைக்கும் நீங்கள் எங்களை வந்து சந்திக்கலாம். உங்களோட ஊர்களில் மறைஞ்சிருக்கிற விஷயங்களை வந்துட்டு காணொலியில் கொண்டு வரலாம். மற்றது உங்களோட ஊர்களில் இந்த விஷயங்கள் நல்லா இருக்குது, இதுகள் யாருமே டூரிஸ்ட் வர இல்லை, அப்படியான இடங்களை எல்லாம் நீங்கள் கவர் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.